விருப்பமானதை செய்யுங்கள். எதை செய்தாலும் இஷ்டத்தோட செய்யுங்க, விருப்பத்தோட செய்யுங்க. விருப்பத்தோடு செய்தால்தான் வாழ்க்கையில் பல விஷயங்களை சாதிக்க முடியும். நான் 2000 சொன்னேன், ஆக்சுவலா 20,000 அது. நான் பேசினால் என் குழந்தைகளே உங்களை போன்றவர்களை உற்சாகப்படுத்த முடியும், அது என் பலம். என்னை போன்றவர்கள் பேசினால் தான் நீங்கள் உற்சாகப்படுவீர்கள் என்றால் அது உங்கள் பலவீனம். யார் பேசினாலும் யார் பேசாவிட்டாலும் என் இலக்கை நான் அடைவேன் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். எனக்கு வேலையே இல்லாமல் போனாலும் பரவாயில்லை, நீங்கள் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்பதற்காகத்தான் என் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. விருப்பமானதை செய்யுங்க, எதை செய்தாலும். சொன்னாங்க, இந்த 3 மாசம் மட்டும் கஷ்டப்பட்டுடு. எதுக்கு? அப்புறமா ஒரு 25-30 வருஷம் ஜாலியா இருக்கலாம். 25 வருஷம் 30 வருஷம் ஜாலியா இருக்க போறேன், அதுக்கு ஏன் கஷ்டப்பட்டு படிக்கணும்? இஷ்டப்பட்டு படிச்சுட்டு போறேன், இஷ்டப்படுறேன். இந்த வாய்ப்பு தானே என்னை அடுத்த லெவலுக்கு உயர்த்தது. நான் ஒரு விஷயம் சொல்றேன் குழந்தைகளே, உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில். இந்த Parveen Sultana எனும் தாய் உனக்கு ஒற்றை வாசகத்தை உன் டைரியில் இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்வதற்கு சொல்லுகிறேன். The only person under the sky will help you is you. நீதான் உன்னை காப்பாற்ற முடியும், வேறு யாராலும் காப்பாற்ற முடியாது. சென்ற ஆண்டு நான் 18ஆம் வருடம் வந்த பொழுது நான் சொன்னேன், நெப்போலியன், நீச்சலே தெரியாத நெப்போலியன் தன் டைரியில் எழுதி வைத்த குறிப்பு என்ன தெரியுமா? நான் சுறாக்கள் இல்லாத ஆழ்கடலில் நீச்சல் பழகுவதில்லை. ஏப்பா நீச்சல் தெரியாதுங்க, நீச்சல் எங்க பழகுவானா? கடல்ல, அதுவும் ஆழ்கடல்ல, எங்க நிறைய சொரா மீன் இருக்கோ அங்கதான் நீச்சலே பழகுவேன். நான் பாருங்க, ஆமா மாவீரன்.